குருப்யோ நமஹ, நமோ நமஹ. எட்டாவது செஷன், பயம், from the point of view of Bhagavad Gita. பகவத்கீதையின் பார்வையில் பயத்தை பற்றி பார்த்துட்டுருக்கோம். எட்டாவது செஷன். இன்றைக்கி வந்து பகவத்கீதையில் வந்து பதினெட்டாவது சாப்டர் முப்பதாவது வர்ஸ். பிரவருத்திம் ச நிவர்த்திம் ச காரியே அகாரியே ச பய வந்துருதா நம்ம டாபிக்கு? பய அபயே பந்தம் மோக்ஷம் ச யா புத்திஹி வேத்தி சா புத்தி சப்ளை பண்ணிக்கணும். சா புத்திஹி பார்த்த சாத்விகி. சாத்விகம் கிளியராக இருக்கிற புத்தி, சஞ்சலப்படாத புத்தி. அந்த புத்தி எப்படிப்பட்ட புத்தினாக்க அவர் என்ன சொல்கிறாருன்னா, பிரவிற்த்திம் ச நிவிருத்திம் ச, எது ப்ராப்பர் ஆக்ஷன் எது இம்ப்ராப்பர் ஆக்ஷனுங்கிறது தெரியறது அந்த புத்தி தான். சாத்விகமாக இருந்ததுன்னா அந்த புத்திக்கு வந்து எது கரெக்டான ஆக்ஷன், தப்பான ஆக்ஷன் பண்ணால் அதோட ரிசல்ட்ஸை வந்து ஃபியர் கொடுக்கறதுக்கு சான்ஸ் இருக்குது இல்லையா? அப்புறம் காரிய அகாரியேச்ச, எது வந்து பண்ணணும், what ought to be done, what ought not to be done. பயம் வரவேண்டியது உண்மையான இருந்தால் அங்கேருந்து அதை வந்து ஃப்ளைட்டோ ஃபைட்டோ பண்ணணும், அந்த இடத்துலேருந்து போகணும் அல்லது அதை ஏற் மேற்கொள்ளணும். இமேஜினரி ஃபியராக இருந்தாக்க அதை பற்றி கண்டுக்கூடாது. ஸோ காரியே அகாரியேச்ச பய அபயேச்ச, எதுக்கு பயப்படணுமோ அதுக்கு பயந்து தான் ஆகணும். எதுக்கு பயப்படக்கூடாதோ இமேஜினரியோ அதுக்கு பயப்படக்கூடாது. இதே தானே திருவள்ளுவர்னு சொல்லியிருக்கார், அஞ்சுதல் அஞ்சாமை பேதமைன்னு. இதுவும் பகவத்கீதையில் சொல்லியிருக்கு. பந்தம் மோக்ஷம் ச, எது பண்ணினா நம்ம திரும்ப மாட்டிப்போம், பைண்ட் ஆவோம், எது பண்ணால் லிபரேஷன் ஃப்ரீ ஆவோம், அதையும் புரிஞ்சுக்கணும். இதை மாதிரி புத்தி யாருக்கு இருக்கோ அல்லது இந்த இது யா இந்த மாதிரி புத்தி தெரிஞ்சுக்கிறத புத்தி இருக்கிற வந்து அந்த புத்தி வந்து சாத்வீக புத்தி. ஸோ சாத்வீக புத்தினா என்ன அர்த்தம்? Clear thinking. Clear thinking எப்போல்லாம் வரும்? பிராணனை அப்சர்வ் பண்ணி க்ளீனாக வச்சுருந்தாக்க, ஆட்டிடியூட் ஆஃப் கிராட்டிடியூட் இருந்தால் அப்போ நல்லா ப்ரீ ஃப்ரண்டல் கார்டெக்ஸ் நல்லா இருக்கும். பார்த்தோம் இல்லையா? அஷ்டாங்க யோகம் பண்ணினாக்க கிளியர் புத்தி கிடைக்கும், மெடிடேஷன் பண்ணால் கிளியர் புத்தி கிடைக்கும். ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா புரிஞ்சிடும். ஏன்னா எது நம்ம கையில் இருக்குது எது நம்ம கையில் இல்லைங்கிறது ரொம்ப புரிஞ்சுக்கணும் லைஃப்பில். இல்லாததை வச்சு கவலைப்பட்டுன்னு இருக்கிறது தான் ப்ராப்ளத்துக்கு ஜாஸ்தியாகிறது. இந்த கதை கூட கேட்டிருப்பேன் நீங்கள். ஒரு மான் வயத்தில் குட்டி அதை டெலிவர் பண்ணுற டைம், அதோட மானோட நாலு பக்கத்துலேயும் பார்த்தா அந்த மானோடு முன்னால் சைடில் பார்த்தாங்கனாக்கா ஒரு வேடன் வந்து அந்த மானை கொல்றதுக்கு ரெடியாக இருக்கான், அம்பும் வில்லும் வச்சுண்டு. அந்த மானுக்கு முன்னால் வந்து வேடன் இருந்தால் பின்னால் வந்து ஒரு சிங்கம், ஒரு இருபது முப்பது நாற்பது அடி பக்கத்தில் சிங்கம் மானை கடி கடிச்சு சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது. சரி, அந்த மானோட லெஃப்ட் சைடில் என்னென்ன பார்த்தாங்கன்னா ஒரு ரிவர், தண்ணி, அது நல்லா ஃப்ளட்டு, நல்லா தண்ணி, ஆற்றில் தண்ணி பெருக்கெடுத்து ஓடுறது. அப்போது ரைட் சைடில் பார்த்தோம்னாக்க ஃபயர். இப்போ மான் என்ன பண்ணும்? எங்கும் போக முடியாது, கரெக்டாக? லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தா ஃப்ளட்டு, ரைட் சைடில் பார்த்தா ஃபியரு, முன்னால் பார்த்தா வேடன், பின்னால் பார்த்தா சிங்கம். நார்மலாக இது பயம் வரத்தானே செய்யும். ஆ அப்போது உடனே என்ன, அந்த மானே என்ன பண்ணுறது பாருங்கோ, என் கையில் என்ன கண்ட்ரோல் இருக்குது, இப்போ இந்த டயத்துக்கு நான் என்ன பண்ணணும், இந்த டயத்துக்கு எனக்கு இப்போ டெலிவர் பண்ணணும் அந்த குழந்தைய. ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணுறதுனாக்க, அந்த மான் வந்து அவன் வந்து அம்புக்கா அந்த வேடம் கரெக்டாக குறி வச்சுட்டு இருக்கும்போது அந்த மான் வந்து டெலிவரி பண்ணுறதுக்காண்டி கீழே படுத்துக்கிறது. படுத்துக்கும் போது அம்பு வந்து மாறி அந்த வேடனோடு அவ இதை வந்து அம்பு வந்து சிங்கத்தை போய் கொன்றுறது. ஏத்தாப்புல தானே சிங்கம் இருக்குது, வேடனும் சிங்கமும் நடுவில் மானு, அவனோட அம்பு வந்து சிங்கத்தை கொன்றுறது. ரெண்டாவது என்ன பண்ணுறதுனாக்கா, மழை அடிக்குது, மின்னல் மின்னுறது. அந்த மின்னல் அடித்து அந்த வேடனோட கண்ணு போயிடுறது, பார்வை போயிடுது. அப்புறம் இந்த மழை பெய்யுறது இல்லையா, கண்டினியூஸாக மழை பெஞ்சு அந்த ஃபயர் அணைச்சிடுறது. அப்போ அந்த மான் வந்து இப்போ என் கையில் என்ன இருக்குது, டெலிவர் பண்ணுறது தான் என் கையில் இருக்குது, அதை பற்றி தான் நான் பண்ணணும், அதில் தான் கான்சன்ட்ரேட் பண்ணி அதை கான்சன்ட்ரேட் பண்ணும்போது மற்றதெல்லாம் it fell இன் பிளேஸில். இதுதான் லைஃப்லேயும் நம்ம கையில் என்ன இருக்கோ அது பண்ணணும், மற்றதெல்லாம் நினச்சி ரொம்ப கவலைப்படக்கூடாதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல எக்ஸாம்பிளாக இருக்குன்னு எனக்கு தோணித்து. அப்புறம் இன்னும் பார்த்தோம்னா இதுலேருந்து இந்த வேர்ஸ்லேருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னது, நம்மள்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ரிசோர்ஸஸை யூஸ் பண்ணாமல் இல்லாத நினச்சி கவலைப்படுறது அல்லது கம்ப்ளைண்ட் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. ஓகே, அப்புறம் லேர்னிங் is living. எல்லா விஷயத்துலேருந்தும் கற்றுக்க முடியும். We cannot not learn because we cannot. இப்போ லேர்ன் பண்ணாமல் இருந்தால் வாழ்க்கை வாழலைன்னு அர்த்தம். வாழறோம்னா கற்றுண்டே இருப்போம். ஸோ ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு பயம் கொடுக்குற விஷயங்களெல்லாம் நம்மளுக்கு ஏதாவது ஒரு படிப்பினையை கொடுக்கறது. அந்த அவேர்னஸ் இருந்து கற்றுக்கணும். அதான் பிரவிற்த்திம் ச நிவர்த்தியம் ச. எது ப்ராப்பர் ஆக்ஷன், எது இம்ப்ராப்பர் ஆக்ஷன், ரெண்டுலேருந்து கற்றுக்கலாம் இல்லையா? காரியே அகாரியே ச, what ought to be done, what ought not to be done. எது பயப்படணும், எது பயப்பட வேண்டாம், எது என்ன இல்லை பந்த் கட்டுப்படுத்தும், எது என்ன விடுவிக்கும், இதுலேருந்து கற்றுக்கலாம்ல. ஸோ லேர்னிங் வந்து ஒரு கண்டினியூவஸ் லேர்னிங் வந்து ஒரு important value of any organisation which is growing organisation or for a human being.
என்னோட ஒரு வேல்யூஸ் வந்து வேல்யூஸை பற்றி தனியாக பேசும்போது வேணால் பேசுகிறேன். என்னோட ஒரு இம்பார்ட்டண்ட் வேல்யூ, டாப் ஃபைவ் வேல்யூவில் ஒரு வேல்யூ வந்து என்னன்னாக்கா கண்டினியூவஸ் லேர்னிங். டெய்லி கற்றுக்காமல் அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஹவராவது புதுசாக ஏதாவது கற்றுக்காமல் படுத்துக்கிறது போகிறது கிடையாது. பிடிச்ச டாபிக் எடுத்துங்க, உங்களுக்கு பிடிக்கும். எனக்கு வந்து அத்வைத வேதாந்தம் பிடிக்கும், கொஞ்சம் சம்ஸ்கிருதம் பிடிக்கும், யோகா ரிலேட்டட் திங்ஸ் பிடிக்கும். அதெல்லாம் பிடிக்கிறதுனால நான் அதை பற்றி படிச்சுட்டு இருக்கேன். மேனேஜ்மெண்ட் ரிலேட்டட் திங்ஸ் பிடிக்கும், இதை படிச்சுட்டு இருக்கேன். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை படிங்க. புதுசாக புதுசாக கற்றுக்கும் போது நான் சொன்னேன் இல்லையா, நியூரல் பாத்லாம் புதுசாக க்ரியேட் ஆகிறது என்ன, கிளாரிட்டி இன் திங்கிங் வரும்ல. ஸோ கற்றுண்டு க கண்டினியூஸ் லேர்னிங் இதான் மெசேஜ். ஃபியரை ஹேண்டில் பண்ண முடியும், அதனால தான். ஓகே, அப்புறம் எல்லா ப்ராப்ளத்துக்கும் சோ கால்டு ப்ராப்ளமுக்கு சொல்யூஷன் இருக்குங்கிறது நம்பணும். ஒரு காயினுக்கு எப்படி ரெண்டு சைடு ஹெட் அண்ட் டெய்ல் இருக்கோ, ப்ராப்ளம்னு ஒரு சைடு இருந்தால் சொல்யூஷன் ஒரு சைடு இருக்கும். ஒன்று கிளியரான புத்தியில் இருக்கும்போது, பயப்படாமல் இருக்கும்போது, சஞ்சலப்படாத நம்மளுக்கே தெரியும். இல்லைன்னா இதை யார் ஹேண்டில் நல்லா பண்ணுவாளோ அவள்கிட்ட போய் கேட்க வேண்டியது, ஹெல்ப்பு கேட்கலாம், அல்லது அவங்க கன்சல்டேஷன்னா ஃபீ கொடுத்து அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறது இம்பார்ட்டண்ட்டு. ஒரு உடம்பு சரியில்லை, ஒரு ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஹெட்டேக் இருக்குது, எனக்கு ஃபியராக இருக்குது, அது வந்து வேறு ஏதாவது இருக்குமோன்னு ஒரு டாக்டர்கிட்ட போய் செக்அப் பண்ணிக்கிறது பெட்டர். நம்ம வந்து மைண்டு நம்ம கையில் இருந்தால், நம்ம பார்த்தோம் இல்லையா, மைண்டு நம்மளுக்கு ஃப்ரெண்டாக இருந்தாக்க லைஃப்பை நம்மளுக்கு ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அப்போ நம்ம தான் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும். இந்த ஸ்டேட் ஆஃப் the மைண்டுக்கு நம்ம தான் சப்போர்ட் இருக்கணும். இப்போது இப்போ இதுலேருந்து என்னன்னாக்க நம்ம என்ன பண்ணணும், நான் என்னோட வாழ்க்கைக்கு நான் தான் லீடர், என்னோட வாழ்க்கைக்கு நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி. ஏன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துட்டோம்னா கண்ட்ரோல் நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபீல் எனர்ஜெட்டிக்காக இருப்போம். என்னால் பண்ண முடியும், மற்றவன் மேலே தான் என்னோட லவ், என்னோடய வாழ்க்கை மற்றவனோட ரெஸ்பான்சிபிலிட்டி, அவனோட கண்ட்ரோலில் இருக்குன்னு சொல்லியாச்சுன்னா லைஃப்பில் வந்து ஹெல்ப்லெஸ்னஸ் ஆயிரும்ல. அதே காஸ் ஆஃப் the fear தானே. அப்புறம் லைஃப்பில் என்ன நடந்தாலும் அதில் பாசிட்டிவ் சைடை பார்க்க முடியுமா? கஷ்டப்படும் போது இதுலேருந்து எனக்கு படிப்பினை என்ன, சரி இவ்வளோ தானே வந்திருக்கு, இந்த கஷ்டப்பட்டாலும் அதுக்கு ஹேண்டில் பண்ணுற ரிசோர்ஸஸ் எனக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்காரு கடவுள், அதை மாதிரி பார்க்கணும். ஆப்டிமிசம் தான் எல்லாத்தையுமே, ஆட்டிடியூடு தான் லைஃபு. அப்புறம் எப்போதும் நம்மளுடைய எண்ணங்கள்லாம் நான் சொன்னேன் இல்லையா, எதெல்லாம் இந்திரியங்கள் மூலமாக உள்ளே போகிறதோ, எதெல்லாம் பேசுகிறோமோ அது காது வழியாக உள்ளே போகிறதுனால யார்கிட்ட என்ன பேசினாலும் என்ன பேசுகிறோங்கிறது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காசிப் பேசுகிறோமா, ஒருத்தர் இல்லாத போது அவரை பற்றி குறைவாக பேசுகிறோமா, அல்லது ஹெல்த்து, ஹாப்பினஸ்ஸு, ப்ராஸ்பரிட்டி எல்லாருக்கும் உதவுற மாதிரி ஏதாவது விஷயங்கள் பேசுகிறோமா? Ram ignites சேனலில் எல்லாம் பாருங்கள், இதுவரை எனக்கு தெரிஞ்சு நானூறு வீடியோ இருக்குது வேரியஸ் டாபிக்ஸில்.
மெயினாக இதான் கவர் பண்ணுறோம். ஏன்னா இது என்னோட செல்ஃபிஷ் ஆட்டிடியூடு. நான் இதை பற்றி பேசும்போது நானும் கேட்குறேன் இல்லையா, எனக்கு அதுக்கு தக்கன சம்சார சம்ஸ்காரங்கள் க்ரியேட் ஆகிறதில்ல. அப்புறம் நம்மளுடைய டயத்தை எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பைசா கொடுத்து போன டயத்தை வாங்க முடியாது. நேத்திக்கு எவ்வளோ வேணால் பைசா கொடுக்குறேன், நேத்திக்கு திரும்ப வரணும்னு நினச்சா வர முடியுமா? முடியாது. ஸோ டயத்தை எவ்வளோ பைசாவோட ஜாஸ்தியாக யூஸ் பண்ண தெரியணும். Every minute are we using the time productively? ஒரு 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 சிமுலேஷன் மாதிரி பண்ணுங்கோ. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். ரொம்ப நீங்கள் கரெக்டாக பண்ணாலும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து மரணத்தருவாயில் இருக்கீங்கன்னு நினச்சிங்க. அரை மணி நேரத்தில் நீங்கள் மறக்க போ இறக்க போகிறீங்கன்னு தெரிஞ்சுங்க. அப்போது அந்த மைண்டில் நினச்சிங்க, கடவுள் எனக்கு என்னெல்லாம் ரிசோர்ஸஸ் கொடுத்தான் அதை நான் எவ்வளோ கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த கிஃப்ட் பாடி மைண்ட் இன்டலெக்ட்லாம் எனக்கு கொடுத்துருக்கான் இல்லையா இந்த கடவுள், இதை நான் ஒழுங்காக யூஸ் பண்ணினேனா, அல்லது எனக்கு வை லைஃப்பை வந்து ரீவைண்ட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தா இதை டிஃப்ரெண்ட்டாக நான் பண்ணியிருப்பேனா? ஆ இது எவ்வளோ கிரேட்டஸ்ட் ரிசோர்ஸ் கொடுத்துருக்கான். எனக்கு கொடுத்த பைசா, எனக்கு கொடுத்த நாலேஜு ரைட்டான இடத்துல ஷேர் பண்ணி நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேனா, அல்லது இன்னும் ஒன்று இன்னும் ஒன்று ஹோல்டு பண்ணிகிட்டு இருக்கேனா, அதனால் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அந்த பைசா. நாலேஜ் இவ்வளோ இருந்தது நாலு பேர் கூட ஷேர் பண்ணியிருக்கேனா, உடம்பு ஒழுங்காக பார்த்துட்டேன்னா, நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணிடுறேன்னா, என் உடம்பு சரியில்லைன்னா மற்றவங்களுக்கு க துக்கத்தை கொடுத்தேனா, யோசிச்சு பாருங்கள். இது ரொம்ப எஃபெக்டிவ் எக்ஸசைஸ். மரண தருவாயில் இருக்கேன்னு நினச்சிங்க, கேளுங்க, என்னோடய ரிசோர்ஸஸை body, mind, intellect, money, relationship, contacts இதெல்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணினேன்னா, இப்போ எனக்கு இன்னொரு சான்ஸ் கிடச்சிதுன்னா அதை பெட்டராக இன்னும் பெட்டராக டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்கேன்னு பாருங்கள். அப்போ இதை பெட்டராக டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ண முடியும்னா அட்லீஸ்ட் இப்போலேருந்து ஆரம்பிங்க. ஏன்னா இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தானே உங்களுக்கு. ஸோ நம்ம டயத்தை எப்போதுமே நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டு நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கு பெனிஃபிட்டாக யூஸ் பண்ணுற மாதிரி யூட்டிலைஸ் பண்ணுங்கள். அனாவசியமாக காசிப் பண்ணுறதை விட்டுருங்க. அதனால் நம்மளுக்கு ஒன்றும் இது எனர்ஜி சக்கர் தான். எப்போதுமே நல்லதை நினைங்க, நல்லதுக்காண்டி வேலை பண்ணுங்க, அப்புறம் நல்லதையே எதிர்பாருங்க. நீங்கள் நல்லது பண்ணால் நல்லது தானே எதிர்பார்ப்பீங்க. இது வந்து ஒரு இந்த இந்த எயிட்டீன்த் சாப்டர் தேர்ட்டியோட வேர்சஸோடு ஒரு லேர்னிங்கை நம்ம எடுத்துக்கலாம். இன்னொன்று பார்க்கலாம். தியாயத்தோ, இது வந்து ரெண்டாவது சாப்டர் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணாவது வேர்ஸ். தியாயத்தோ விஷயான் பும்சக சங்கக தேஷு உபஜாயத்தே சங்காத் சம்ஜாயத்தே காமக காமாத் குரோதக அபிஜாயத்தே குரோதாத் பவதி சம்மோகக சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரமக ஸ்மிருதி பிரம்ஷாத் புத்திநாசக புத்திநாசாத் பிரணஷ்ய பிரணஷ்ய பிரணஷ்யதி. இதோட ஏற்கனவே அர்த்தத்தை நம்ம இந்த சார்ட் மாதிரி வச்சு பார்த்துட்டோம். அதனால் இந்த ஸ்லோகத்தை நான் அப்போதே சொல்கிறேன்னு சொன்னேன், அதுக்காண்டி இந்த ஸ்லோகத்தை சொல்கிறேன். ஒரு எங்கே டயத்தை நம்ம எனர்ஜி, அந்த அஞ்சு இந்திரியங்களை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறது தான் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஒரு விஷயத்து மேலே நம்ம டக்குன்னு ஒரு இன்க்ளினேஷன் வந்ததுன்னா அது அந்த முதல்ல இன்க்ளினேஷன் ஸ்மால் ஸ்ட்ரீமாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப நினைக்கும் போது என்ன ஆயிடுது, டிசையர் ஆயிடுது, பேஷன் ஆயிடுது. அந்த பேஷன் ஆச்சுன்னா எப்படியாவது அதை அடைந்தே தர வேண்டும்னு. அப்போ அது அந்த அடைந்து தரும்போது அதுக்கு யாராவது இடையில யா ஆளோ அல்லது விஷயங்களோ வந்துடுதுன்னா அப்போது என்ன ஆகுதுன்னா அந்த இடையில வந்து ஒரு ஆள் வர்றது வந்து நம்மளோட பவர்ஃபுல்லாக இருந்தால் அவளை பார்த்து பயப்படுவோம், நம்மளோட லெஸ் பவர்ஃபுல்லாக இருந்தால் அவளை பார்த்து கோவப்படுவோம். அந்த கோபமாக இருக்கும்போது பய பயமாக இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா மோகம், டெலியூஷன். இல் இருக்கிறத இருக்கிறதா பார்க்க மாட்டோம், ஒன்றை தப்பு இன்னொன்னா பார்ப்போம். அது இல்லைன்னா என் லைஃப் இல்லை, இது இப்போவே நான் இதை என்ஜாய் பண்ணலைன்னா எனக்கு லைஃப்பில் என்ஜாய்மெண்ட்டே கிடையாது, யங் ஏஜில் என்ஜாய் பண்ணலைன்னா எப்போ பண்ண போகிறோம்? அப்புறம் அதில் ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடுதுனாக்கா அதில் வந்து இப்படியே இந்த பேஷன் வந்து எல்லாம் அடையணும்னு சொல்லும்போது ஒரு அட்டாச்மெண்ட் வந்துடும். அது இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, மொபைல் இல்லாமல் என்னால் படுத்துக்க முடியாது, அரை மணி நேரத்துக்குள்ளே எனக்கு மெசேஜை பார்த்தாகணும். அப்புறம் அதுலேருந்து என்ன ஆகுது, அந்த சங்கத்துலேருந்து தான் சொன்னோம் இல்லையா, அப்போ முதல்ல ஒரு இன்க்ளினேஷன் இருக்குது, இன்க்ளினேஷன் வந்து டிசையர் ஆகிடுது, பேஷன் ஆகிடுது. அது யாரையாவது வந்துட்டான்னா கோபம் வந்துடுது. அந்த கோபத்துலேருந்து என்ன ஆகுது, டெலூஷன் ஆகுது. டெலூஷன்லேருந்து மெமரி வந்து என்ன ஆகிடுது, டேமேஜ் ஆயிடுது, ஹிப்போகேம்பஸ் டேமேஜ் ஆயிடுது. அப்போது என்ன ஆகும், நல்ல விஷயங்கள்லாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க, அப்படி இருந்தும் அதை மறந்துடுவோம். கோவிச்சுக்கும் போது என்ன ஆகுது, ஒருத்தரை ஹர்ட் பண்ணக்கூடாது, எல்லாம் நல்லா நார்மலாக இருக்கும்போது இருக்குது. ஆனால் அந்த மனசு மெமரி நாசமாகும் போது அதெல்லாம் மறந்து போயிடுது. நல்ல பாடங்கள்லாம் மெமரி போயிடுது. கோவத்தில் என்ன வேணால் பண்ணிடுறோம், அடிக்கிறோம், திட்டிடுறோம், என்னத்தை வேணால் பேசிடுறோம். அப்போ புத்தி நாசமாயிடுது, அந்த எமோஷன் வந்து க கண்ட்ரோல் ஆகிடுது. குதிரை வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணி நம்மளுடைய தேரை எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிறது, ஹெல்டர் ஹெல்டராக ஆகுது. அப்போ நம்மளுடைய நாசமாகிறது. இதுவும் புத்தி ஃபீவருக்கும் இருக்குது. அந்த குரோதத்தை கண்ட்ரோல் பண்ணலைன்னா என்ன அந்த ரிசல்ட்டை வச்சுட்டு எனக்கு கிடைக்கலன்னா நான் பயம். அந்த விஷயங்கள் கிடைச்சிருந்தா அந்த விஷயங்கள் எங்கிட்டேருந்து போயிடுமோங்கிற பயம். அந்த விஷயங்கள் வந்து என்னுடைய குழந்தை மக்களை எல்லாம் கெடுத்துருமோன்னு பயம். எல்லாத்துக்கும் பயம் தானே வருது. ஆனால் ஏன்னா அட்டாச்மெண்ட்டு அட்டாச்மெண்ட் இருந்தால் அது போயிருமோங்கிற பயம் இருக்க தானே செய்யும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்த்துருக்கோம்னா, இன்றைக்கி மூணு வேர்ஸ் பார்த்துருக்கோம். ஒன்று வந்து எயிட்டீன் சாப்டரில் தேர்ட்டியத் வேர்சஸ், அப்புறம் ரெண்டாவது சாப்டரில் அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு பார்த்துருக்கோம். ஸோ பகவத்கீதை வந்து ஒரு கடல். நம்ம பாத்திரம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதுக்கு தக்கன எடுத்து தண்ணி எடுத்துகிட்டே போகலாம். ஸோ பகவத்கீதை இதோட பகவத்கீதையோட கோட்டிங் இதோட வச்சுக்கலாம். ஏன்னா இதுதான் இருக்குன்ட்டு இல்லை, இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் அடுத்தாப்புல மேலும் மேலும் நிறைய பார்க்கலாம். வேறு விஷயங்களில் வந்து பய ஃபியரை வந்து அதர் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கலாம். அப்போ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். மேபி ஸ்ரீமத் பாகவதம், பாகவதத்தில் என்ன என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். அதுலேருந்து ஒரு கதை எடுத்துட்டு அது வந்து ஃபைவ் லைஃப்பையும் ஃபியரையும் பற்றி என்ன சொல்கிறதுன்னு பார்க்கலாம். சரியா? இன்னும் மேலே அப்படியே பயணிக்கலாம். Thanks for the opportunity. குருப்யோ நமஹ. நமோ நமஹ.